ஆமாய்யா, என் தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி தான். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ்குடி அப்படின்னு சொல்லுதம்லா, அந்த காட்டு மிராண்டிகளாலையும் பேசப்பட்ட மொழி என் தமிழ் மொழி தான். என் தமிழ் மொழி காட்டுமிராண்டி மொழி தான். என் தமிழ் மொழி சனியன்தான். நீதியை நிலைநிறுத்தும், தர்மத்தை காத்து நிற்கும், எப்போதுமே உயர்ந்திருக்கும் சனி பகவானாக என் தமிழ் மொழி சனி கடவுள் தான். பூமி உருண்டை அப்படின்னு கண்டுபிடிச்சது தமிழன்தான். ஒம்பது கோள் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சது தமிழன்தான். ஜிமெயிலை கண்டுபிடிச்சது தமிழன்தான். சக்கரத்தை கண்டுபிடிச்சது தமிழன்தான். பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சது தமிழன்தான். அறுவை சிகிச்சையை கண்டுபிடிச்சது தமிழன்தான் அப்படின்னு சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முக்கியமாக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சதே தமிழன்தான். அறிவியலை கண்டுபிடிச்சதும் தமிழன்தான். தமிழில் எந்த ஒரு அறிவியல் குறிப்பும் இல்லை, கண்டுபிடிப்புகளும் இல்லை. அதனால தான் தமிழை நாங்கள் சனியன் காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்லுதோங்க. அப்படி அதனால தான் நாங்கள் அப்படி சொல்லுதோம் அப்படின்னு சொல்லுதவங்களுக்கு தமிழ் தான் அறிவியலுக்கு கண்டுபிடிப்புகளுக்கு தாயகம்னு தெரியாமல் போயிருச்சே.